நண்பா, இதுதான் பிரான்மலை. நம்ம இன்னைக்கு இந்த பிரான்மலை தான் ட்ரெக்கிங் பண்ண போகிறோம்.
ஓம் நம சிவாய. நம சிவாய.
மண்டையில அடிச்சு வாயெல்லாம் பேச முடியும், திக்கி திக்கி தான் பேசுவோம். நம்ம அரவிந்த் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காமிச்சாங்க.
நார்மல் கருப்பு கருப்பு ஐயா.
இந்த அவ்வளோதான் அவ்வளோதான், பின்னாடி இழுங்க.
தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் 23 பேர் கொண்ட குழு நாங்கள் மொத்தமாக மலையேற ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோவிலில் தாங்க சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே ஒரு 7 மணிக்கே டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் குளிக்கிறதுக்கு இடம் தேடிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே எங்கேயுமே குளிக்கிறதுக்கு இடம் கிடைக்கவே இல்லை. இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா குளிக்கலான்னு போனோம். ஆனால் அந்த ஏரியில் ஃபுல்லாக சாக்கடை தனியாக தான் இருந்துச்சு. இந்த மலையை பாரிவள்ளல் ஆட்சி செஞ்சதுனால இங்கே எங்கே பார்த்தாலுமே பாரிவள்ளல் பேர் தாங்க இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருப்புசாமி கோவில் இருக்கிற இடமே பாரிவள்ளல் மேல்நிலை பள்ளிங்கிற பள்ளிக்கும் பக்கத்தாங்க இருக்குது. இந்த கருப்புசாமி கோவிலுக்கும் ஆப்போசிட்ல அப்படியே பார்த்தீங்கன்னா ரதி மன்மதன் ஆலயம்னு ஒரு கோவில் இருக்கு. இது என்ன கோவில்னு எனக்கு இன்னமும் தெரியல. இது பிரம்மர் கோவிலா இல்லை முருகர் கோவிலான்னு தெரியல. ஒரு வழியாக நாங்கள் பார்த்தீங்கன்னா மலையேற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணி ஆகுது. ஆரம்பிக்கும் போது நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் போக போக பாதி மலை கூட எங்களால் ஏற முடியல. அதுக்குட்டியும் கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால என்னால் ரொம்ப ஏறவே முடியலங்க. போகிற வழியில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பாலமுருகன் கோவில் செல்லும் வழி, தர்கா போகும் வழி நிறைய இடத்துல வந்து எழுந்துருச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மலைப்பாம்பு, நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். சைடில் மலைப்பாம்பு தொங்கிட்டு இருந்தால் என்ன ஃபீலிங் இருக்குமோ அதே மாதிரியான ஃபீலிங் இந்த எறும்பு பூந்தை பார்த்தோன்னே.
கொஞ்ச நேரத்தில் ஆடி போயிட்டுனா பாம்பு இல்லைன்னா எறும்பு புத்தனா அது.
மலை ஏறின பாதி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ள நிறைய சிற்பங்கள்ல வச்சு முனியாண்டி கோவில்னு ஒரு கோவில் வரும். இந்த கோவிலுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைவர் கருப்பு கூட இருக்காரு அங்க.
ஆமா. ஆ பார்க்கலையே.
நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மலையை கால்வாசி தாங்க ஏறி இருக்கோம். இவங்க சாப்பிட்ற நேரத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயிலை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. நீங்கள் இந்த பிரான் மலைக்கு வரீங்கன்னா இந்த மலைப்பகுதியில் நடுப்பகுதியில் இருக்கிற அந்த சிவன் கோயிலை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. முதல் முதல்ல சிவன் கோவிலில் பாம்பாட்டி சித்தர் இருக்கிற அதிசயத்தை நான் இங்கே தாங்க பார்க்குறேன்.
ஒரு சித்தர் பாம்பாட்டி.
நான் பார்த்ததுல இந்த சிவன் கோயிலில் மட்டும்தான் லிங்கத்தில் கண்ணு வரைஞ்சிருக்கு. ஒரு வழியாக வீரபாண்டிய கட்டபொம்மன் பயன்படுத்தி பீரங்கியை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த 1000 டன் எடை கொண்ட பீரங்கியை அந்த காலத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி தான் பயன்படுத்திருக்காருன்னு தெரியல. அதெல்லாம் இப்போ நினச்ச கூட நம்மளுக்கு பயமாக இருக்குது.
நான் போயிட்டு அதை பார்த்தீங்கன்னா நான் அதை அசைச்சு பார்த்தேன், என்னால் அசைக்க கூட முடியல. ஆனால் அதெல்லாம் எப்படி தான் பயன்படுத்திருக்காங்கன்னு தெரியல. அதை பார்த்தீங்கன்னா நான் சும்மா தாங்க இழுத்து பார்த்தேன், அதுக்கே பார்த்தீங்கன்னா நான் கை வலிக்குது. அதெல்லாம் எப்படி தான் அந்த காலத்தில் பயன்படுத்திருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் ஏறின அன்னைக்கு மட்டும் ரொம்பவும் வெயில் அடிச்சதுங்க. காற்று கூட ஒரு இலை கூட அசையவே இல்லை. நான் இப்போ தான் முதல் தடவை மலை ஏறதுனால என்னால் சுத்தமாக நடக்கவே முடியலைங்க. காலை கூட எடுத்து வைக்க முடியல, ரொம்பவும் வலி வந்துடுச்சு எனக்கு. ஆனால் நாங்கள் போனதுல நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனதுல நாங்கள் நல்ல விஷயமே. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே மேலே கடை போட்டிருக்காங்க. அந்த கடை போட்டதுனால எங்களுக்கு ரொம்ப குளுமையான தண்ணிலாம் கிடைச்சது.
கண்டிப்பா கண்டிப்பா வருவோம். வாங்க போடுங்க, அங்க வாங்க. அதான் இங்க வர்ற ஆளுகளும் தடுக்க கூடாதுல.
தண்ணி தண்ணி செமையா இருக்கிறான் தல, குடி குடி இறங்குறான். ஆமா, தண்ணி நல்லா கூலிங்கா இருக்கு. செமையா இருக்குல்லண்ணா தண்ணி.
வைங்க வைங்க வைங்க, தந்துக்கலாம் வைங்க. அட சாப்பிட்டு எடுத்து தந்துக்கலாங்க.
மேலே பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டி குரங்கெல்லாம் இருந்துச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சுட சுட பஜ்ஜி போடுறாங்க. 3 10 ரூபாய்ன்னு விற்கிறாங்க. ரொம்ப ரேட்டு கம்மி தான்.
அப்படியே பிடிச்சி ஏற வேண்டியதான்.
ஆனால் இந்த மலையில நான் கண்ட அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கை குழந்தைய தூக்கிட்டு இந்த கோயிலுக்கு வராங்க. எங்களாலேயே இந்த வெயில்ல இந்த மலை ஏற முடியல. ஆனால் இந்த கை குழந்தைய வச்சுட்டு எப்படி தான் ஏறி வராங்கன்னே தெரியல. ஆனால் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த அல்லாவோட அதிசயம் என்னன்னு. அது என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ மக்கள் வந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாருமே இந்த மலைக்கு வந்து அல்லாஹ்வை பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கன்னா அடுத்த தடவை இந்த தர்காவுக்கு வரும்போது குழந்தையோட தான் வருவாங்க.
பிறந்த உடனே விநாயகர் பொருள் பிறக்கலை, ஏசே அப்படின்னு பிறக்கலை, வந்து முருகான்னு பிறக்கலை, எல்லாம் அந்த உங்கான் தான். அந்த தாய் நம்ம தாய் தாப்பன் சொல்ற எடுத்துக்காட்டு எல்லாமே. இது எல்லா மதமும் ஒன்று. நாளைக்கு நாளைக்கு நீ செத்தா நான் செத்தான்னு என்னை எதில் கொண்டு அடக்கம் பண்ண போறேன்?
மண்ணில்
அந்த மண்ணை தான் போட்டு அடக்கம் பண்ண போறேன். மண்ணை அப்படியே அப்படியே இருந்துட புரியல இல்லை இல்லை மச்சி கிச்சி ஒண்ணு.
அல்லாஹ், ஜீசஸ், முருகர் எல்லாருமே ஒரு கடவுள் தான் சொல்றாரு.
நான் கீழே விழுந்துட்டேங்க. பெயிண்ட் மேல ரத்த பீச்சு மண்டையெல்லாம் அடிச்சு போட்டு போன வருஷம் நடந்த சம்பவம். உண்மைக்கே சொல்றேன், அல்லா பயந்தா சொல்றாங்க, புரியுதான்னு சொல்லல. ஒரு மணி நேரம் உயிர் போராடி இருந்தேன், என்னை யாருமே காப்பாற்றல. அந்த அடங்கிற்கு அவளியாக்கு வந்து எல்லாரும் துவா செஞ்சு காப்பாற்றி நான் மேலே அந்த கீழே வந்து 4 பேர் வந்தாங்க தூக்குது. இறக்குறதுக்கு மட்டும் 20,000 ரூபா. ஏன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, அவங்க தான் காப்பாற்றிட்டாங்க. ஏன்னா நாங்கள் தொண்டு செய்யறதுனால எங்களை ஆண்டு நிமிஷத்தில் காப்பாற்றுறாங்க. ரத்தம் அடிச்சு மண்டையில அடிச்சு வாயெல்லாம் பேச முடியும், திக்கி திக்கி தான் பேசுவோம். நம்ம அரவிந்த் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காமிச்சாங்க, ராம்நாட்டில் அரவிந்த் ஆஸ்பத்திரி. அவர் தான் நல்லபடியாக பார்த்தாரு. இந்த மெட்ராஸ் தூக்கி ஃபோன் பண்ணி அவர் கொஞ்சம் மாசம் மாசம் மாத்திரை கொடுத்து இப்போ பரவாயில்லைங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, நம்பிக்கையோட வர்றோம். நாங்கள் நம்பிக்கையோட அவங்களுக்கு ஆண்டவனுக்கு சுத்தம் பண்றோம். எங்க குடும்பத்தையே அவங்க சுத்தம் பண்ணி கொடுத்துறாங்க. நீங்களும் அது மாதிரி ஆண்டவன்ட்டு துவா செய்யுங்க எங்களுக்கு.
கண்டிப்பா.
நாங்களும் உங்களுக்கு துவா செய்யறோம்.
கண்டிப்பா.
நீங்க எல்லாமே நல்லா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ்.
இது வந்து தங்குற மண்டபம்.
இது தங்குற மண்டபம். நைட்டுக்கு வந்து யாராவது தங்க கொள்ள சாப்பாடு இங்க ஆக்குவாங்க, ஆக்கி போடுவாங்க.
சரி.
சந்தன கூட அன்னைக்கு இங்க ஃபுல்லா சாப்பாடு வைப்பாங்க. இப்படி 12 மணிக்கு மேல ஆக்கி கறி சாப்பாடு, ஆடு சாம்பார், ஒருத்தர் சாம்பார் பிடிக்கும், ஒருத்தர் கறி பிடிக்கும், அந்த ரெண்டு விதமா சாப்பாடு ஆக்குவாங்க. இங்க பூரா சாப்பாடு வந்து ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஒற்றுமை.
இங்க தங்குறது யாரு
அன்னைக்கு யார் வேணா தங்கலாமா, எந்த குறையும் கிடையாது.
யார் வேணா வந்து சமைச்சு
யார் வேணா தங்கலாம். பாண்டியத்துல எந்த குறையும் கிடையாது. மலையில பொறுத்தளவுக்கு எந்த குறையும் கிடையாது. நம்மளுக்கு மெயின் வந்து நம்பிக்கை வேணும். இறைவன் மேல நம்பிக்கை வச்சோம்னா என்னைக்கு ஜெயிச்சிடலாம். இங்க ஆண்டவனே எனக்கு பசி இல்லை அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. அவனே கூட சாப்பாடு கொடுப்பான், நமக்கே தெரியாது. யார் முடியாம கொடுப்பான். ஆனா இவர் தான் இறைவன் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ரகசியத்தை ஆண்டவன் கண்டுபிடிச்சிருவான், அவனோட ரகசியத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் உண்மை. ஆனா சாப்பாடு விடிய விடிய 12 மணி வருவாங்க. நீங்க அன்னைக்கு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
இங்கதான் சமைப்பீங்க என்னங்க?
ஆமா, இங்கே சமைப்போம், இங்கே சமைச்சு எல்லாரும் போடுவாங்க.
நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த தர்காவிலே விடிய விட தங்கிக்கலாம். இந்த தர்காவிலே விடிய விட நல்லா சாப்பாடு, கறி சாப்பாடு, சாம்பார் சாதம் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம் சொல்கிறாங்க. விடிய விடிய சாப்பாடு ஃபுல் சாப்பாடு போடுவாங்களாம். மனசுக்கு நிறைவா இருந்து சாமியை கும்பிட்டுட்டு போகலாம் சொல்கிறாங்க இவங்க. இது வந்து தர்கா இல்லைங்க, இது வந்து மண்டபம். தர்கா வந்து இன்னும் மேலே இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். நம்ம தர்காவை பார்த்துட்டு அப்படியே பாலமுருகன் கோவிலையும் பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலுமே ஃபர்ஸ்ட் முதல்ல இருக்கிறது நம்ம தளபதி விநாயகர் தான். ஆனால் என்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் கோவிலை யாருமே பராமரிக்கவே இல்லை. எங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாமியை கும்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அங்க இருக்கு பாருங்க, அதுதான் இந்த கோவிலோட தர்கா. தர்காவுக்கு முன்னாடியே ஒரு சின்ன குளம் ஏறி இருக்கு. அந்த குளத்துல நம்ம கைகள் மூஞ்செல்லாம் கழுவிட்டு தான் போனோம். அங்க ஒரு கீழே ஒரு சின்ன குட்டி கோவில் தெரியுதுலங்க, அங்கேருந்து நம்ம இப்போ வந்திருக்கோம் இங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நாங்கள் உள்ளே போன உடனே எங்களை ரொம்ப அன்பாக வரவேற்றாங்க.
நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை.
நாங்கள் உள்ளே போனதுக்கு அப்புறமா ஒரு சந்தனத்தை கொடுத்தாங்க. அந்த சந்தனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அற்புதமாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப
பிரான்மலைக்கு வந்திருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 2000 அடி உயரத்தில் நம்ம வந்து ஒரு 3 மணி நேரம் ட்ரெக் பண்ணி மேலே வந்திருக்கோம். இங்கே வந்து பிள்ளையாருக்கு தனி சன்னதி, முருகன் இந்த இடத்துல இருக்காரு. அவரை பின்னாடி வந்து தர்கா, ஷேக் அப்துல்லா ஒலியுல்லா தர்கான்னு இருக்குது. இது வந்து இந்த மலையே வந்து ஒரு ஒரு இஸ்லாமிய மதத்துக்கும் இந்து மதத்துக்கும் ஒரு நல்ல ஒரு நட்புறவு கொண்டாடுற ஒரு மலை. சூப்பராக இருந்துச்சு இந்த ட்ரெக்கிங். எங்களோட பாருங்கள், தமிழ்நாடுலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து 23 பேர் நாங்கள் இந்த ட்ரெக்கிங்க்கு வந்திருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. சிறப்பாக எல்லா தரிசனம் முடிஞ்சு, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் சூப்பராக ட்ரெக் பண்ணி மேலே வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம எத்தனை மணி ஆகுது?
மணி 11.
நேற்றைய நேரம்.
11.
இல்லை இல்லை, ரெக்கார்டா
நேற்று நேரம்.
எத்தனை மணிக்கு? 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுமோ?
ஆமா,
3 மணி நேரம். நாங்கள் வந்து ஒரு 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் ட்ரெக்கிங்கு. இப்போ வந்து 11 மணி ஆச்சு. எல்லாமே தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இறங்க போகிறோம். சூப்பராக இருந்துச்சு. சொல்லுவோமா? முருகனுக்கு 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 செந்தில் குமரனுக்கு ஒளியுள்ளாருக்கு பிள்ளையாருக்கு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு குரூப்பாக ஒரு ஃபோட்டோ பிடிக்கலாம்னு சொன்னாங்க. குரூப்பாக ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் அரட்டை அடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். சரி ஓகே மக்களை, நம்ம இந்த வீடியோ இதில் எண்ட் பண்ணிப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஐயா நீங்க வாங்க, ஒரு ரொட்டேஷன் வந்துக்கிறேன்.